அடுத்த மாகாண சபையிலே ஆட்சி அமைப்பவர்கள் ஒன்று தான கட்சியாக இருக்கும், அல்லது எஸ்எல்பியாக இருக்கும், அல்லது ஒன்று சேர்ந்து சிங்கள கட்சிகள் மாகாண சபையை ஆளுகின்ற வாய்ப்பை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கொடுக்க போகிறோம். தமிழ் தேசிய கூட்டமைப்பை எதிர்க்கிற போது, கட்சிகள் கட்சிகளாக செயல்படுகின்ற போது, எங்களுடைய வாக்குகள் பிரிக்கப்படுகின்ற போது பாரிய அபாயத்தை நாங்கள் கொள்ளப்போகிறோம். இனப்பிரச்சினை என்ற விடயம் ஓரங்கட்டப்படும். எங்களுடைய அபிவிருத்தி என்ற விஷயத்தில் அவர்கள் கூடுதலாக செய்து அடுத்த நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தில் வடக்கில் பார்த்தோம்னா கூடுதலான ஆசனங்களை ஐக்கிய தேசிய கட்சியும் sri lanka சுதந்திர கட்சியும் பெறும் என்று அந்த அளவுக்கு வேலை செய்வாங்க. எங்கட மக்களும் தேவைகள் கருதி நன்றி கடன் என்ற அடிப்படையில் அடிப்படை தேவைகள் வீடு வாசல் ஒன்றும் கிடைக்கல, இவ இப்பாவது கிடைக்குதே, மற்றது இவங்க அடிபட்டு கொண்டு சாகுறாங்க, அதால் நாங்கள் அவங்களோட போனால் பரவாயில்லையே என்று நினைச்சு போய் ஒரு பாரிய ஆபத்தை நாங்கள் சந்திக்க போகிறோம். விமர்சனங்கள் வேணும், ஆனால் நாங்கள் ஒற்றுமையாக செயல்படையலண்டா, கூட்டமைப்பை எதிர்க்கிறோம் என்று சொல்லி நீங்கள் ஆளுக்காள் கட்சி கூட்டு சேர்ந்து போனீங்கண்டா எங்களுடைய பிரதேசத்தை இன்றைக்கு கன இடங்களில் ரகசியமாக வைல்ட் லைஃப், அதாவது பறவைகள் சரண சரணாலயம் என்ற அமைப்பு படிப்படியாக எங்களோட காணியை பிடிக்கும். ஃபோரஸ், ஃபோரஸுக்கு என்ன தமிழ்? வன இலாகா. அவன் எங்கட வாசல் வளவுக்குள்ளேயே கல்ல போடுறான். உறுதி இருக்கு, எல்லாம் இருக்கு, காடு கொஞ்சம் வளர்ந்தா அதை கல்ல போடுறான். மற்றது மகாவலி. இப்படி எங்கட காணிகளை அபகரித்து நாளைக்கு இந்த தேசத்துல தமிழர்கள் பூர்வீகம் என்ற நிலை அற்றுப்போகும். அந்த அபாயத்தை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து செய்கிற வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. ஆகவே இந்த மூன்று வருஷமாக நாங்கள் எங்களுடைய மக்களுடைய அபிலாசைகளுக்காக குரல் கொடுத்தோம். இப்பொழுது இருக்கிற சந்தர்ப்பத்தை நாங்கள் பயன்படுத்தி ஆகணும். பயன்படுத்தாமல் உங்கள்கிட்ட வர முடியாது, வரக்கூடாது. அது மனச்சாட்சிக்கு விரோதமான செயல். ஆகவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இந்த அரசாங்கம் செய்யலைண்டா எங்களை பொறுத்த மட்டும் இல்லை, நாங்கள் வாக்களிச்சாதான் இந்த அரசாங்கமும் கொண்டு வர மசோதாக்கள், உதாரணமாக வரவு செலவு திட்டம் மட்டும் வைங்க, அல்லது ஒரு ரோட்டுக்கு ஒரு காசை ஒதுக்கணும் மட்டும் வைங்க, அல்லது ஏதோ ஒரு வாக்கெடுப்பு வருதுன்னு வைங்க, தமிழ் தேசிய கூட்டமைப்பு இவர்களுக்கு வாக்களிக்கவில்லை என்றால் அந்த மசோதா இல்லாமல் போகும். கூடுதலாக வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்படுகின்ற போது இந்த அரசாங்கம் இல்லாமல் போகும், பாராளுமன்ற தேர்தல் வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஆகவே எங்களுடைய கையில் இன்றைக்கு கீ இருக்கு. ஆகவே அதை நாங்கள் பயன்படுத்த தவறணும்னா உங்கள்கிட்ட வரையலாம், வரக்கூடாது, மனச்சாட்சியற்று வரக்கூடாது. ஆகவே இந்த சந்தர்ப்பங்களை நாங்கள் பயன்படுத்தணும், சரியான முறையில் அழுத்தத்தை கொடுக்கணும். லிங்கநாதன் மற்றவர்கள் பைரன் சொன்னது போல இந்த அழுத்தத்தை கொடுப்பதன் ஊடாக எங்களுடைய மக்களுடைய அடிப்படை உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும். இன்றைக்கு உங்களை உங்களை மாதிரி கிராமங்கள் கணக்க ஒன்றுமே இல்லாமல் நாங்கள் எல்லாரும் வந்து இங்கே இருக்கிற எல்லாரும் வந்து மக்கள்கிட்ட விடுதலைக்காக உயிரை தியாகம் பண்ணி வந்தார்கள். இன்றைக்கு எங்களுக்கு ஒரு போனஸ் வாழ்க்கை, கடவுள் ஏதோ தந்திருக்கான்னு ஏதோ இப்படியான விஷயங்களை எல்லாட்டி மண்ணுக்குள்ளே போயிருக்கும். ஆகவே இந்த விடயங்களை வந்து நாங்கள் கவனத்தில் எடுக்கிறதால தான் எங்களுக்கு பேச்சு விழுது. ஆனால் பேசி போட்டும் எங்களோட மக்கள் எங்களோட நிற்கிறாங்க, பேசுவாங்க, அறமுறமாக பேசுவாங்க. ஆனால் பிறகு எங்களோட நிற்பாங்க. ஒரு சில பேர் தான் அவங்களையும் குறை சொல்லிடாது. தேவைகள் கருதி போகிறதால தமிழன்ற பண்பு செஞ்சோற்று கடல். ஆகவே இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்றைக்கும் உங்களுக்காக இருக்கும். அது சோரம் போகாது, என்றைக்கும் எங்களுடைய மக்களை விலை பேசாது, அது தன்னுடைய சுயநலத்தை நாடாது, பொது நலமாகத்தான் இருக்கும். ஆகவே தமிழ் தேசிய கூட்டமைப்பு நிச்சயமாக உங்களுக்காக குரல் கொடுக்கும், உங்களுக்காக அழுத்தம் கொடுக்கும். உங்களுடைய அடிப்படை தேவைகள் உட்பட இனப்பிரச்சனை தீர்வு உட்பட நாங்கள் குரல் கொடுத்து இந்த இந்த புதிய அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்து சில வேளைகளில் ஆறு மாசத்துல இந்த அழுத்தங்கள் சரிவர என்றால் ஆறு மாசத்துல ஒரு தேர்தல் வர்றதுக்கான வாய்ப்பை உருவாக்குவோம். ஆகவே செய்ய முடியும் என்ற நம்பிக்கை இருக்குது, அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்ற நம்பிக்கை இருக்குது. எங்களுடைய மக்களுடைய கிராமப்புறங்களிலே வாழுகின்ற அன்றாடம் உழைத்து தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற நினைக்கிற ஆம்பளையிலும் பொம்பளையிலும் ஒரு சரிசமனமாக சரிசமமாக வாழணும் என்ற சிந்தனையோடு நாங்கள் என்றைக்கும் உங்களோட இருப்போம், என்றைக்கும் உங்களுக்காக குரல் கொடுப்போம்.
ஆதவனின் பிறந்த தினத்தை முன்னிட்டு இலங்கையில் வாழும் இணையதள வாசகர்களுக்கு ஓர் அரிய சந்தர்ப்பம். உங்கள் ஸ்மார்ட் போன்களில் ஆதவன் ஆப்ஸை டவுன்லோட் செய்து பெருமதிமிக்க பரிசில்களை வெல்லுங்கள். முதலாவது பரிசாக பஜாஜ் பல்சர் மோட்டார் சைக்கிள், இரண்டாவது பரிசாக ஆக்டிவா ஐ மோட்டார் சைக்கிள், மூன்றாவது பரிசாக நாற்பத்தி ஒன்பது அங்குல எல்இடி தொலைக்காட்சி. எதிர்வரும் மார்ச் மாதம் பத்தாம் தேதி அதிர்ஷ்டசாலி தெரிவு செய்யப்படுவார். ஆதவன் ஆப்ஸை டவுன்லோட் செய்து நீங்களும் அதிர்ஷ்டசாலியாக மாறிடுங்கள்.